இன்றைக்கு நாட்டில் பல குலை நடுங்க வைக்கும் சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. வடநாடுகளிலும் மற்ற இடங்களிலும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. இப்படி தீயவர்களின் இந்த தீய செயலை பல படங்களில் நாம் பார்த்திருக்கின்றோம். தீயவர்கள் குலை நடுங்க வைக்கும் ஒரு கதையை புதிய இயக்குனர் தினேஷ் லக்ஷ்மணன் உருவாக்கியிருக்கின்றார். படத்தின் பெயர் தீயவர் குலை நடுங்க. தீயவர்களையே குலை நடுங்க வைக்கும் ஒரு உண்மை சம்பவத்தை தான் இந்த கதையின் மூலமாக உருவாக்கியிருக்கின்றார் இந்த இயக்குனர். சட்டத்தை தாண்டி நியாயம் இருக்கும், நியாயத்தை தாண்டி தர்மம் இருக்கும், இறுதியில் தர்மமே வெல்லும் என்கின்ற கருத்தை மையமாக வைத்து அதிரடி ஆக்ஷன் த்ரில்லராக திரைக்கதை அமைத்திருக்கின்றார் இயக்குனர். இது ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வைத்து உருவாக்கப்பட்ட திரைக்கதை என்கின்றார் இயக்குனர். படத்தில் முதன்மையான கதாபாத்திரத்தில் ஆக்ஷன் கிங் அர்ஜுன், நவரச நாயகி ஐஸ்வர்யா ராஜேஷ் இவர்களின் நடிப்பில் புதிய அறிமுக இயக்குனர் தினேஷ் லக்ஷ்மணன் இயக்கும் படம்தான் தீயவர் குலை நடுங்க. தலைப்பே குலை நடுங்க வைக்கிறது அல்லவா? ஜி அருள்குமார் தயாரிக்கும் இந்த படத்தில் Abirami Venkatachalam, Praveen Raja, Logu, NPKS Ramkumar, Thangadurai, Baby Anika, Priyadharshini, Syed, G K Reddy, PL Thenappan, OAK Sundar, Velamoorthy, Padman, prank star ராகுல் மற்றும் பலர் நடித்துள்ளனர். சரவணன் அபிமன்யு ஒளிப்பதிவு செய்ய பரத் ஆசிவன் இசையமைத்திருக்கின்றார். அளவோடு அழகாக பேசக்கூடிய நடிகர் Arjun, action king Arjun. Action king Arjun இதில் ஒரு முதன்மையான கதாபாத்திரத்தில் வருவதால் எனக்கு இது மிக முக்கியமான படம் என்று சொல்லியிருக்கின்றார். அவர் அந்த அளவுக்கு திரைக்கதை இயக்குநராக, டைரக்டராக, நடிகராக, தயாரிப்பாளராக இருப்பதால் அந்த கதையின் நுணுக்கம் அறிந்து, திரைக்கதையின் வடிவம் அறிந்து இப்படி பாராட்டியிருக்கின்றார். அர்ஜுனே பாராட்டும் அளவுக்கு கதை அமைந்திருக்கிறது. முதன்மையான கதாபாத்திரத்தில் நடிக்கும் நவரச நாயகி பல படங்களில் தன்னுடைய நவரச நடிப்பை பல வடிவங்களில் வெளிப்படுத்திய அழகான, அழகியலான ஒரு கொஞ்சும் கிளியை போல வார்த்தைகள் வெளியிட்டு மிக அழகாக பேசக்கூடிய நடிக்கக்கூடிய ஐஸ்வர்யா ராஜேஷ் இந்த படத்தை பற்றி சொல்லும்போது, முதலில் மீடியா நண்பர்களுக்கு என்னுடைய நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். காரணம், என்னை பற்றி நிறைய அதிகமாக எழுதி என்னை பற்றி நல்ல விஷயங்களை எழுதி மக்கள் மத்தியில் என்னை பிரபலப்படுத்தியவர்கள் நீங்கள். அதற்காக இந்த படத்தின் மூலம் முதலில் உங்களுக்கு நன்றி சொல்லித்துக் கொள்கிறேன் என்று தன்னுடைய பேச்சை தொடங்கினார் ஐஸ்வர்யா ராஜேஷ். இந்த படம் ஒரு உண்மை சம்பவம். டைரக்டர் என்னிடம் கதை சொல்லப்போது எனக்கு உடலே நடுங்கிவிட்டது. உண்மை சம்பவம் கதையாக சொல்லும்போது மக்களுக்கு நெருக்கமாக அதை மக்கள் தங்களுக்கு நெருக்கமாக உணர்வார்கள் என்று தெரிகிறது. அதே போல மக்களை விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக இந்த கதை அமைந்திருக்கிறது. கமர்ஷியல் சினிமா உலகில் ஒரு உண்மை சம்பவத்தை மிக அழகாக திரைக்கதையாக சொல்ல முயற்சி செய்திருக்கும் இயக்குனர் தினேஷ் பாராட்டுக்குரியவர், அவருக்கு நன்றி. அர்ஜுன் சார் உண்மையிலே ஒரு ஜென்டில்மேன் தான். அவருடைய நடிப்பின் மேஜிக் இந்த படத்தில் பார்த்தேன். அவருடன் சேர்ந்து நடித்தது எனக்கு மிக பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது என்று ஐஸ்வர்யா ராஜேஷ் சொல்லியிருக்கின்றார். இந்த நவரச நாயகியின் நடிப்பை விரைவில் வருகின்ற 21ஆம் தேதி தீயவர் கொலை நடுங்க பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.